கான்ட்ராக்டர் சாவு தற்கொலையல்ல கொலை. கான்ட்ராக்டர் மகள் டைரி ஒப்படைப்பு.
அண்ணா, சிஎம் கிட்ட இருந்த போன்.
வணக்கம் ஐயா, சத்யசீலன் பேசுறேன்.
ஞானப்பழம் பத்திரிகை படிச்சீங்களா? நீங்க படிக்கலன்னா பரவாயில்ல, இன்னைக்கு நாட்டுல எல்லாருமே படிச்சுக்கிட்டு இருக்காங்க. எதிர்கட்சிக்காரன் மேடை போட்டு ஜனங்க கிட்ட படிச்சு காட்டி நம்ம கட்சியையே கிழி கிழின்னு கிழிச்சுக்கிட்டு இருக்கான். நீங்க அனுபவஸ்தரா இருக்கலாம், கட்சியில பாதி எம்எல்ஏங்க உங்க பக்கமா இருக்கலாம். அதுக்காக நான் கட்சியையே அடகு வைக்க தயாரா இல்லை. நீங்களா ரிசைன் பண்ணா நல்லா இருக்கும். நான் ஆக்ஷன் எடுத்தா அசிங்கமா போயிடும். ஒரு வாரத்துக்குள்ள முடிவு பண்ணுங்க.
ஹலோ, ஞானசூரியன் பேசுறேன்.
நான் உங்க அப்பன் பேசுறேன்.
எங்க அப்பன் செத்து ரொம்ப நாள் ஆச்சு.
சரி, ஆவியா வந்திருக்கேன், உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
உங்ககிட்ட பேசுறதுக்கு எனக்கு எதுவுமே கிடையாது.
எனக்கு உங்ககிட்ட பேச வேண்டியிருக்கு, கொஞ்சம் வீட்டுக்கு வா.
முடியாது.
<laughs> நீ புத்திசாலின்னு எனக்கு தெரியும், ஆனா இவ்வளவு பேடியா இருப்பேன்னு நான் நினைக்கல.
உண்மைதான். உன்ன மாதிரி ஒரு அயோக்கியனுக்கும் கொலைகாரனுக்கும் புள்ளன்னு சொல்லிக்கிறதுல நான் என்னைக்குமே பேடிதான்.
சரி, புள்ளையா வேண்டாம், ஒரு பத்திரிகைக்காரனாவே என்னை வந்து மீட் பண்ணு. தில் இருக்கா உனக்கு? நான் அயோக்கியன் தான்பா, ஒத்துக்கிறேன். கோடிக்கணக்கில் ஜனங்களோட சொத்தை கொள்ளையடிச்சிட்டு இருக்கேன், அதுவும் வாசம் தான். இன்னைக்கு தமிழ்நாட்டுல பாதிய என் பினாமிங்க பேர்ல தான் சுருட்டி வச்சிருக்கேன். நான் எதையும் மறைக்கல மறக்கல. ஆனா ஒண்ணு, நான் ஒருத்தன் தான் இப்படியா? இன்னைக்கு தமிழ்நாட்டுல எத்தனை கட்சிங்க இருக்கு, அத்தனை கட்சியிலையும் என்ன போல குறைஞ்சபட்சம் ஒரு பத்து பேர் இருக்கான். இப்படி இந்தியா போற எத்தனையோ பேர், அத்தனை பேரையும் உன் ஒருத்தனா என்ன செய்ய முடியும் ஞானம்? ம் சொல்லு, உன் ஒருத்தனா என்ன செய்ய முடியும்?
ஒரு சின்ன தீப்பொறிதான் பெரிய காட்டு தீயா மாறும். அதனை மறந்துட்டு பேசுறேன்.
ஐயோ புரியுது ஞானம். ஆயிரம் காக்காக்கு ஒரு கல்லு, இதான நீ சொல்ல வர்றது? இதெல்லாம் படிக்கிறதுக்கும் கேட்கறதுக்கு ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கலாம், ஆனா தத்துவம் வேற, நடைமுறை வேற. நீ பேசுறிய நீதி நியாயம் நேர்மைன்னு, இதெல்லாம் அந்த நாட்டுல எந்த காலத்துல வாழ்ந்துருக்கு சொல்லு பாக்கலாம். அகிம்சை பேசினார காந்தி, என்ன ஆனாரு? டப் ஒரே குண்டுல போய் சேர்ந்துடல. ஒரு கணத்துல அரைஞ்சா இன்னொரு கணத்தை காட்ட சொன்னாரு ஏசுநாதர், எங்க தொங்க விட்டாங்க? சிலுவையில தொங்க விடல. இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி, இப்படி வந்த எல்லா காந்தியுமே அல்பாயுசுல அனுசரிச்சு இல்ல. அவ்வளவுதான்டா ஞானம் நம்ம ஜனங்களுக்கு இருக்கிற ஞானம். எலெக்ஷன் நேரத்துல நாங்க ஜனங்களுக்கு கொடுக்குறோமே வெள்ளி குடமோ குத்து விளக்கோ இல்ல நூறு இருநூறோ, அது மட்டும் தான் ஜனங்களுக்கு பெருசா தெரியும். மத்தபடி அவங்களுக்கு ஓட்டோட வேலை தெரியவே தெரியாது. ஏன்னா அதை என்னைக்குமே அவங்க உணர முடியாதபடிக்கு அரசியல்வாதி நாங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்து அவங்களை எப்பவுமே வறுமை கோட்டுக்கு அமைக்கி வச்சிருக்கோமே. கரெக்ட். எங்க ஞானம், நீ ஒரு மேடை போடு, உன் நியாய தர்மம் எல்லாம் பேசு, நானும் ஒரு மேடை போடுறேன். தாயே தமிழே தமிழின் உயிரேன்னு குரல் கொடுக்குறேன். எவனுக்கு கை தட்டுறான்னு பாக்கலாமா? ஐயோ பாத்தியா, இங்கேயே தட்டான் பாத்தியா? ஞானம், ஜனங்க எப்பவுமே அரசியல்வாதிங்க நாங்க வாசிக்கிற மகிழி தான் வாங்குவாங்க. நீ பேசுற நியாயம் தர்மம் இதெல்லாம் அவங்களுக்கு செவிடங்காதுல ஒரு சங்க மாதிரி. வா.
இந்த படத்தை கழுகு கிட்ட பாம்பு மாட்டிருக்கு, பாம்பு கிட்ட தவளை மாட்டிருக்கு, தவளை கிட்ட பூச்சி மாட்டிருக்கு. இது டார்வின் தியரி. தகுதி உள்ளது மட்டும்தான் அந்த உலகத்துல தப்பி பழைக்க முடியும். அதான் அந்த படத்தோட அர்த்தம். அந்த நாட்டோட தலைவிதியும் அதுதான். கடைசி வரைக்கும் இந்த நாட்டை எங்களை மாதிரி ஒரு ஆளும் வர்க்கம் தான் ஆட்சி செய்ய முடியும். அது வரைக்கும் உன்ன மாதிரி ஒருத்தன் இல்ல, நூறு பேர் நூறு பேர் வந்தாலும் எங்களை ஒண்ணும் முடியாது. ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தை என் கூட கை கோத்துக்கிறேன்னு சொல்லி நானும் என் லெவலுக்கு நான் தமிழ்நாட்டுக்கு மட்டும் தான் மந்திரியா இருக்கேன். ஆனா உனக்கு இருக்கிற புத்திசாலித்தனத்துக்கு உன்னை நான் டெல்லிக்கு கூட்டு போறேன். ஏன்னா எனக்கு டெல்லியில ஏகப்பட்ட தட்டுப்பாடு. நீ மட்டும் ஊன் ஒரு வார்த்தை சொல்லு, அங்க உன்னை டாப் லெவல்ல உட்கார வைக்கிறேன். ஓட்டு போற ஜனங்க அடிமை வருதுங்க.
ஏய், இந்த நாட்டுல ரெண்டு வர்க்கம் மட்டும் இல்ல, மூணாவதா இன்னொரு வர்க்கம் இருக்கு. உரிமையோட எல்லையை தாண்டும் போது நீ சொன்ன அடிமை வர்க்கம் அதுதான் புரட்சி வர்க்கமா வெடிக்கும். உன்ன மாதிரி ஆட்களுக்கு ஓட்டு போட்டு உச்சாணி கும்பல உட்கார வைக்கிறது அந்த வர்க்கம் தான். அதே நேரத்துல டெபாசிட் கூட கிடைக்காத அளவுக்கு வீட்டுல ஓரம் கட்டி உட்கார வச்சு ஒப்பாரி வைக்கிற சூழ்நிலை கொண்டு வரது அந்த வர்க்கம் தான். இந்த படத்தை நீயே இன்னொரு தடவை நல்லா உத்துப்பாரு. இதுல இருக்கிறது எல்லாமே வெறும் அஞ்சறிவு உள்ள ஜீவராசிங்க. அதனாலதான் ஒண்ணு ஒண்ணு அடிச்சுட்டு சாப்பிடுது. ஆனா மனுஷங்க நம்ம எல்லாம் ஆறறிவு உள்ள ஜென்மங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் கொடுத்துட்டு சாப்பிடணும். நம்மளும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுட்டு சாப்பிட்டோம்னா அப்புறம் இதுகளுக்கும் நமக்கு எந்த வித்தியாசமும் இல்ல. இதுதான் அந்த படத்தினுடைய தத்துவம்.
சபாஷ் தான் ஞானம். இதான் இதான் நான் சொன்ன புத்திசாலித்தனம். இந்த புத்திசாலித்தனம் டெல்லியில நியூயார்க் வரைக்கும் பேசும். இவ்வளவு சாக்கு வச்சுக்கிட்டு இன்னும் என் கூட சேராம இருக்கிய மகனே. மகன் தந்தை காட்டும் உதவி செய்ப்பா.
சிச்சி, வாய மூடு. இப்போதைக்கு வேணா நீ இந்த படத்துல இருக்கிற கழுகா இருக்கலாம். ஆனா அந்த கழுகையும் குறி வச்சுட்டு இருக்கிற ஒரு வேட்டைக்காரன் இருக்கா. அந்த வேட்டைக்காரன் தான் நான் சொன்ன புரட்சி வர்க்கம். அது உன்னை குறி வைக்க ஆரம்பிச்சாச்சு. இனி அதுகிட்ட நீ தப்ப முடியாது. நாளை எண்ணிட்டு
அண்ணா, என்னடா இந்த போடு போட்டு போறான்? வேட்டைக்காரன் கிட்டக்காரன் சொல்றத பார்த்தா அம்ப விட்டு பாட்டாம இருக்க மாட்டான் போல இருக்க. நான் எதுக்கும் ஒரு மாசம் லீவ் எடுத்துக்கிட்டீங்களா?
ஆ?
அவ ஏன் பொண்டாட்டிடா? அவ என்னமோ உன் கால்ல பவ்யமா உழுகுறா, நீ என்னமோ உச்சி முகத்து முத்தமெல்லாம் குடுக்குற. உனக்கு அவளுக்கு பழக்கம் இருக்காடா?
உண்மை சொல்லணும்னா உங்க கல்யாணத்துக்கு முன்னாடியே அந்த பொண்ணுக்கு எனக்கும் நெருங்கின பழக்கம் உண்டு.
எவ்வளவு நாளாடா?
நாள் கணக்கா வருஷ கணக்கா பாஸ்?
ஐயோ, என் தலையில கல்ல தூக்கி போட்டியடா.
அன்னைக்கு அந்த காலேஜ் பொண்ணை கெடுக்க போனீங்களே, ஒரே கல்ல மூணு மாங்கான்னு சொல்லி ரெண்டை மட்டும் சொல்லிட்டு ஒன்னு சஸ்பென்ஸா வச்சிருந்தானே, அந்த மூணாவது மாங்காய் இதுதான்.
மாங்காயா? ஏண்டா கல்யாணம் ஆகி ஒரு வாரம் கூட ஆகல, அதுக்குள்ள மாங்காய் ரேஞ்சு கொண்டு வந்துட்டியாடா?
சிவா சிவா, தப்பா பேசாதீங்க பாஸ்.
என்ன
அந்த ஊமை பொண்ணு வேற யாரும் இல்ல, என் ஆறு உயிர் தங்கச்சி அமுதவள்ளி.
தங்கச்சி ஏன்டா அப்படி கட்டி பிடிச்ச?
விஷயம் இருக்கு பாஸ். அண்ணா வாயில்லா எனக்கு வாழ்க்கை கிடைக்காதுன்னு தினம் தினம் என் தங்கச்சி பார்வையிலேயே கேட்டுக்கிட்டு இருந்தா. என் நல்ல நேரம் அந்த காலேஜ்கார வீட்டுல என் தங்கச்சி வேலை பார்த்தா. நானே பிளான் பண்ணி உங்களை ரேக்கி விட்டு என் தங்கச்சி இடம் மாத்திட்டேன்.
இப்ப தாண்டா புரியுது. அன்னைக்கு நான் கைய புடிச்சு எடுத்த அன்னைக்கு அவ கத்தி இருக்கணும், கத்தவே இல்லையே. சைலண்டா என் கைய புடிச்சு கட்டில வரைக்கும் எடுத்துட்டு போனாலே. டேய், நீங்க ஒரு போர்ஜரி ஃபேமிலிடா.
பாஸ், எப்படியோ என் தங்கச்சி கல்யாணம் நடந்து போச்சு. அதனால இனிமே வாடா போடான்னு பேசாம வாங்க மச்சான் போங்க மச்சான் மரியாதை பேசணும்.
எப்படிங்க?
You respect, take respect. மச்சான் மச்சான்.
தேக்கிறேன்டா, தேக்கிறேன்.
Hi, what a surprise! இன்னைக்கு நான் உங்களை பார்க்க வரலாம்னு நினைச்சேன், அதுக்குள்ள நீங்களே வந்துட்டீங்களே.
என்னம்மா அது தாலியெல்லாம் போட்டு வந்திருக்க? நிஜமாவே கல்யாணம் ஆகி போச்சா உனக்கு?
என்ன பாட்டி, இந்த தாலி என்ன விளையாட்டுக்கா போட்டுக்குவாங்க? என் மேல சத்தியமா, உங்க மேல சத்தியமா, இந்த அக்கா மேல சத்தியமா, சாமி மேல சத்தியமா எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. ஐயோ, எனக்கா தவற விட்டுட்டீங்க? தெய்வத்தின் கழுத்தில் சூடிய மாலை தெருவில் விழலாமா? ஏங்கா கை தவறிடுச்சா? அக்கா புடிங்க. பாட்டி, நான் கல்யாணம் ஆச்சுன்னு தானே சொன்னேன். ஞானசூரியன் கூட கல்யாணம் ஆச்சுன்னு நான் சொன்னேன். பாட்டி, ஞானசூரியன் எனக்கு ஒரு நல்ல நண்பர். ஆர்த்தி அவரை டைவர்ஸ் பண்ணிட்டு தான் கேள்விப்பட்டேன். இது ஏதோ அவசரத்துல எடுத்த முடிவே தவிர அடியோட வெறுத்த மாதிரி எனக்கு தெரியல. அதை ஊர்ஜிதப்படுத்திக்கத்தான் எனக்கு கல்யாணம் ஆகாத மாதிரியும் நான் ஞானசூரியனை ஆசைப்படுற மாதிரியும் நடிச்சேன். ஆர்த்தி, உனக்கு தெரியாததில்ல, வாழ்க்கைங்கிறது ரெண்டு விதம் தான். ஒண்ணு, நமக்காக வாழற சுயநலமான வாழ்க்கை. இன்னொன்னு, அடுத்தவங்களுக்காக நம்மளை அர்ப்பணிச்சுக்கிற பொதுநலமான வாழ்க்கை. இதுல உன் ஞானசூரியன் ரெண்டு. தினம் குடிச்சிட்டு பொழுத கழிக்கிற எத்தனையோ ஆம்பளைங்களை சகிச்சுட்டு போற மனைவி மாருங்க இருக்காங்க. ரேசு, சூதாட்டம், பொம்பளை சகவாசம்னு சதா ஊரை சுத்திட்டு இருக்கிற ஆம்பளைங்களை கூட சகிச்சுட்டு போற பொம்பளைங்களும் இருக்காங்க. ஆனா ஞானசூரியன் பொது சேவை செய்யற ஒரு நல்ல மனுஷன். அவரை உங்களால அனுசரிச்சு போக முடியலன்னா இந்த உலகத்துல வேற எதை உங்களால அனுசரிச்சு போக முடியும்? ஆர்த்தி, ஒரு பொண்ணுக்கு பூஜை புனஸ்காரம்லாம் புருஷனுக்காக இருக்கணுமே தவிர வேற எதுக்காகவும் இருந்து பிரயோஜனம் இல்லை. அதுக்கப்புறம் உங்க இஷ்டம்.
அண்ணே, நான் தினச்செய்தியிலிருந்து பேசுற மாதிரி ஞானப்பழ பத்திரிக்கை ஆபீஸுக்கு போன் பண்ணேன். ஞானசூரியன் அஞ்சே கால் மணிக்கு தான் வீட்டுக்கு வருவாருன்னு சொன்னாங்க.
அஞ்சே கால். ம், அப்ப அஞ்சரை மணிக்கு வெடிக்கிற மாதிரி டைம் பாம் செட்டப் பண்ணா சரியா இருக்கும்.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஆசிரியர் இல்லைங்களா?
வர்ற நேரம் தான். என்ன விஷயம்?
இல்ல, நாங்க மயிலாப்பூர் ஏரியா ஆசிரியருடைய பொது சேவையை பாராட்டி இந்த அன்பளிப்பை கொடுத்துட்டு போலான்னு வந்தோம்.
அவர் அன்பளிப்பு எதுவும் வாங்க மாட்டாருங்க, எடுத்துக்கிட்டு போங்க.
ஏங்க, நாங்க காசு பணமா கொடுக்க வந்தோம். காந்தி சின்னம் அவருக்கு பிரியமானது, அதைத்தானே கொடுக்க வந்தோம்.
ஒளிமயமான எதிர்காலம் என் கண்ணுக்கு தெரிகிறது.
இன்னும் கூட இளம ஊஞ்சல் ஆடுது.
யாருக்கிட்டையும் எந்த காரணம் கொண்டோ அன்பளிப்பே வாங்கக்கூடாதுன்னு தொண்ணூறு தடவை சொல்லியாச்சு. ஆனா அந்த பெருசுக்கு இது புரியறதே இல்லை. காந்தி சேவா சங்கம் மயிலாப்பூர். மயிலாப்பூர் வரைக்கும் நடந்தே கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்கன்னு அவர்கிட்டயே கொடுத்து அனுப்பணும். அப்பதான் புத்தி வரும். சாம்பு சார், சத்தமா பேசணுமோ? சாம்பு சார்,
அம்மா நீங்களா?
நானே கேட்டுக்கிறேன்.
சார்,
சாரி. ஒரு பொண்ணு போகக்கூடாது எல்லையை தாண்டி போயிட்டேன். பேசக்கூடாத வார்த்தையை கூட பேசிட்டேன்.
என் மனைவி கொஞ்சம் அவசரக்காரிங்கிறது எனக்கு தெரியும். அதே நேரத்தில் அவன் மனசுக்குள்ள என்னை விட்டா வேற எந்த சிந்தனையும் இல்லைங்கிறது எனக்கு நல்லா தெரியும்.
யோ தாடி, உள்ள போய் ஆசிரியர்த்த அவருடைய மச்சானும் என்னோட மைத்தனர் வந்திருக்கான்னு சொல்லு.
டேய், உனக்கு நான் அன்னைக்கே சொல்லியிருக்கேன், நீ என் டிரைவர். மொத நான் இந்த வீட்டுக்கு வந்தப்போ நீயும் கூட வந்த. அந்த கிரகாச்சாரமோ என்னமோ என் தங்கச்சி டைவேர்ஸ் வரைக்கும் போயிடுச்சு. இன்னைக்கு எங்க குடும்பத்துல எல்லாரும் ஒண்ணு சேர்ற சந்தோஷமான நாடு. நீ உள்ள வராத, இங்கேயே நில்லு.
முதலாளி, இந்த கட்டடத்தை பத்தி உங்களுக்கு தெரியும். இது எந்த நிமிஷம் வேணாலும் இடிஞ்சு உங்க தலையில விழுகலாம். நான் வந்து நான் கையில தாங்கி பிடிச்சிருவோம்ல.
உள்ள பாமே இருந்து வெடிச்சு செதறினாலும் பரவாயில்ல, நீ இங்கேயே நில்லு. ஆயமா வா.
ஐயோ முதலாளி,
வாங்கண்ணே, நல்ல நேரத்துல வந்திருக்கீங்க.
நல்ல நேரமா? இந்நாள் இனிய பொன்னாள், என் வாழ்க்கையிலே மறக்க முடியாத ஒரு நன்னாள். சந்தோஷத்தினுடைய உச்சம்னு சொல்லுவாங்களே, அந்த உச்சத்துல நான் அப்படியே சிறகடிச்சு பறந்துகிட்டு இருக்கேன். அந்த சந்தோஷத்துல நான் செத்து போயிட்டா கூட நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஏன்னா என் மனசுக்கு அப்படி ஒரு நிம்மதி.
மைத்துனரே, வாய கழுவுங்க. என் தங்கச்சி தாலி இருக்கிறது உங்களுக்கு அவ்வளவு சந்தோஷமான சமாச்சாரமா?
டேய் கருமா, உன்னை எவன்டா உள்ள வர சொன்னது?
ஏய், எருமை நிறம் கருப்பு தான்.
தாத்தா
இருடா சிங் பண்றேன். ஆனால் அந்த எருமை தரும் பால் தூய வெண்மை அல்லவா?
குட் சிங்குண்ணா, இதுதான் சிங்கு.
எப்படியோ அவன் எருமைங்கிறத நீங்க ஒத்துக்கிறீங்களா? மாப்பிள, நீங்களும் தங்கச்சி ஒன்னா சேர்ந்தது பாக்குறதுக்கு கண்கொள்ளா காட்சியா இருக்கு. இதே மாதிரி மந்திரி அப்பாவும் நீங்களும் ஒன்னா சேர்ந்தீங்கன்னா நான் புலகாங்கித அடைஞ்சிருவேன்.
என்னை மன்னிச்சிருங்க. அந்த ஆளை பத்தி உங்களுக்கு தெரியாது. அந்த ஆள் உடம்பு பூராமே விஷம்.
ஏழைப்பாழைங்க கைத்தொழிலுக்காக காந்திஜி இந்த ராட்டையை கண்டுபிடிச்சார். அதை எவனோ வெள்ளியில செஞ்சு கண்காட்சி பொருள் ஆக்கியிருக்கான். அதையும் மூளை இல்லாம என் பேரன் வாங்கி வீட்டுல வச்சிருக்கான் பார்.
ஏய், அநேகமா வீட்டோட முன்பகுதியே இடிஞ்சு விழுந்துருக்கு. அந்த சத்தம் தான் இது. இந்த பகுதி இடிஞ்சு விழுவதற்குள்ள நான் பின்னால் ஓடி போயிருவோம்.
அப்ப காரு ஆ.
காரி நேரம் சட்னி ஆயிருக்கு. நம்ம ஹெலிகாப்டர் வாங்கிக்கலாம் வாடா.
என்னாச்சு தாத்தா?
ஆசிரியரை கொஞ்ச நேரத்துக்கு முன்னால யாரோ அன்பளிப்பா கொடுத்துட்டு போல ராட்டை, அதை வீட்டுல இருந்து எடுத்துட்டு வந்து வீசி எரிஞ்சாரு. அதே நேரம் பாம் மாதிரி பத்தி படிக்குது.
பாம் மாதிரி இல்ல, பாமத்தான் யாரோ ராட்டுக்குள்ள வச்சு கொடுத்துருக்காங்க.
சார், நீங்க தாத்தாவை ஹாஸ்பிட்டல் கூட்டி போங்க, இவனை நாங்க பாத்துக்கிறோம்.
பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. ரத்தம் கொஞ்சம் அதிகமாக போனதால மயக்கம் அடைஞ்சிருக்காரு. கண் விழிச்சிடுவாரு, எல்லாம் சரியா போயிடும்.
அது இல்ல டாக்டர், ஏற்கனவே அவருக்கு மனோநிலை சரியில்லை, அதோட வேற அடிபட்டு இருக்கு, அதுதான்.
நத்திங் டு வரி, இன்னும் ஹாஃப் அன் ஹவர்ல எல்லாம் சரியா போயிடும். Be seated please.
Thank you.
Ah Parvathi, Parvathi.
ஆ, நீங்க எழுந்திருக்க கூடாது, படுங்க.
இல்லம்மா, என் மருமக பார்வதிக்கு என்ன ஆச்சு? கார் ஆக்சிடென்ட் ஆச்சே. பார்வதிக்கு என்ன ஆச்சு சொல்லுங்க, சொல்லுங்க.
கார் ஆக்சிடென்ட் எல்லாம் ஒண்ணு இல்ல, கீழே விழுந்து உங்களுக்கு தலையில அடிபட்டிருக்கு. படுத்து ரெஸ்ட் எடுத்துக்கோங்க.
இல்ல டாக்டர், நிச்சயமா கார் ஆக்சிடென்ட் தான். உள்ள என் மருமக இருந்தா அவளுக்கு என்ன ஆச்சு?
யாருங்க அந்த பார்வதி?
எங்க அம்மா.
இவர் ஏற்கனவே மனநிலை சரியில்லாதவர், அதான் உளறிட்டு இருக்காரு. ஞான சூரியன்றவர் தான் உங்களை அட்மிட் பண்ணாரு.
ஞானசூரியன்,
இந்தாம்மா, அவர் வெளியில தான் இருப்பாரு, போய் கூட்டிட்டு வா.
ஞானசூரியன் குழந்தை.
குழந்தையா? அவருக்கு கல்யாணம் ஆகி அவருக்கே ஒரு குழந்தை இருக்கான்.
தாத்தா
இவர் தான் உங்க பேரன் ஞான சூரியன்.
ஞானம் உன்னை சின்ன குழந்தையா பார்த்தது, இப்ப கல்யாணம் எல்லாம் ஆகி எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லப்பா. எனக்கு என்னாச்சு சொல்லு ஞானம்.
தாத்தா வீட்டுல போய் எல்லாம் நிதானமா பேசிக்கலாம், கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க.
இல்லப்பா, இந்த டாக்டர் எல்லாம் எனக்கு மனோநிலை சரியில்லைன்னு சொல்றாங்க. அன்னைக்கு என்ன நடந்துச்சு? உங்க அம்மாவுக்கு என்ன ஆச்சு?